Praise the Lord. Hallelujah. மீண்டுமாக இந்த காலை வேளையில் உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். கர்த்தர் தாமே இந்த புது ஆண்டிலே நம்மை ஆசீர்வதிக்கிறவராய் வெளிப்படுகிறார். ஒவ்வொரு நாளும் ஆசீர்வாத மன்னா மூலமாக உங்களை தொடர்ந்து ஆசீர்வதிப்பார். உங்களை நான் மீண்டும் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, இந்த ஆண்டை குறித்து கலங்காதிருங்கள். உங்களுக்கென்று கர்த்தர் நியமித்த சகல நன்மையிலும் நிரப்புவார். உங்கள் வாழ்க்கையை மேன்மைப்படுத்தி உயர்த்துவார். அது மாத்திரமல்ல, நீங்கள் கர்த்தரை சார்ந்திருக்கும்படி செய்வார். கர்த்தரை நம்பியிருக்கும்படி செய்வார். கர்த்தரை உறுதியாய் பற்றி கொள்ளும்படி செய்வார். நாம் செய்ய வேண்டியதை நாம் செய்யும் பொழுது கர்த்தர் செய்ய வேண்டியதை கர்த்தர் செய்வார். அல்லேலூயா. இப்பொழுது இந்த காலை வேளையிலே உங்களுக்காக தேவன் ஒரு தீர்க்கமான வார்த்தையை சொல்லி உங்களை ஆசீர்வதிக்கிறார். நீதிமொழிகளின் புஸ்தகம் 21ஆம் அதிகாரம் 31ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களுக்கு ஜெயம் கொடுக்கிற ஆண்டாய் ஆசீர்வதிக்கிறார். ஒவ்வொரு பகுதியிலும் உங்கள் வாழ்க்கையில தோற்று போன ஆண்டு முடிந்தது. கவலைப்பட்டு கலங்கின ஆண்டு முடிந்தது. பயந்த ஆண்டு முடிந்தது. உங்களுக்கு எதிரான சத்துருக்களின் கூட்டத்தை பார்த்து, உங்களை பயமுறுத்தின காரியங்களை பார்த்து, உங்களை பலவீனப்படுத்தின காரியங்களை பார்த்து, உங்களுக்கு எதிராய் சவால் விட்ட காரியங்களை பார்த்து, உங்களுக்கு விரோதமாய் செயல்படுகிற சத்துருவின் கூட்டத்தை பார்த்து பயந்த காலம் முடிந்தது. அந்த ஆண்டு முடிந்தது. இப்பொழுது ஜெயத்தின் ஆண்டு துவங்கிவிட்டது. ஹல்லேலூயா. உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஒரு ஜெயம், உங்களுடைய குடும்பத்தின் காரியத்தில் ஒரு ஜெயம், தனிப்பட்ட வாழ்க்கையில் ஒரு ஜெயம். பாவத்தின் மேல் சாபத்தின் மேல் சிலுவையிலே வெற்றி சிறந்த இயேசு கிறிஸ்துவை நம்பிக்கையோடு கூட நீங்கள் பிடித்து கொள்ளுங்கள். வேதத்திலே வாசிக்கிறோம். 1 சாமுவேல் 7ஆம் அதிகாரத்திலே 10ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, சாமுவேல் கர்த்தருக்கு முன்பாக தகன பலி செலுத்தும் பொழுது வேதம் சொல்லுகிறது, பெலிஸ்தியர் இஸ்ரவேலின் மேல் யுத்தம் பண்ண நெருங்கினார்கள். கர்த்தர் மகா பெரிய இடி முழக்கங்களை பெலிஸ்தியர் மேல் கட்டளையிட்டார். அந்நாளில் முழங்க பண்ணினார். அது மாத்திரமல்ல, அவர்களை கலங்கடித்தார். அவர்கள் இஸ்ரவேலுக்கு முன்பாக பட்டு விழுந்தார்கள். மிஸ்பாவிலே ஜனங்களை கூடி வர செய்து மனம் திரும்ப செய்து கர்த்தருக்கு நேராய் தங்கள் உள்ளங்களை திருப்பி ஆராதிக்க வைத்த பிறகு கர்த்தர் தோற்று போன இஸ்ரவேல் ஜனங்களுக்கு பெலிஸ்தரின் மேல் ஜெயம் கொடுத்தார். உங்களுக்கும் இன்றைக்கு ஜெயம் கொடுக்கிறவராய் வெளிப்படுகிறார். நீங்கள் கலங்காதிருங்கள், கர்த்தர் பக்கம் திரும்புங்கள். இதுவரைக்கும் கர்த்தருக்கு விரோதமாய் செய்த காரியங்களை விட்டு மனம் திரும்பி கர்த்தருக்கு உங்களை அர்ப்பணித்து பலி செலுத்த ஆரம்பியுங்கள். கர்த்தரை துதிக்க ஆராதிக்க ஆரம்பியுங்கள். கர்த்தருக்காக வைராக்கியமாய் நிற்க ஆரம்பியுங்கள். உங்களை பயமுறுத்தின பெலிஸ்தியரை நீங்களே துரத்தும்படிக்கு, உங்கள் பிரச்சனைகளை நீங்களே துரத்தி அடிக்கும்படி, உங்களுக்கு விரோதமான கூட்டங்களை நீங்களே ஜெயம் எடுத்து கர்த்தர் உங்களுக்கு ஜெயம் கொடுக்கும்படி கர்த்தர் செய்வார். அது மாத்திரமல்ல, 1 சாமுவேல் 17ஆம் அதிகாரம் 50ஆம் வசனத்திலே தாவீது அந்த நாட்களிலே கோலியாத்தின் மேல் ஒரு ஜெயம் பெற கர்த்தர் உதவி செய்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பிரியமானவர்களை, இவ்விதமாய் தாவீது ஓடி கவனினாலும் ஒரு கல்லினாலும் பெலிஸ்தனை மேற்கொண்டு அவனை மடங்கடித்து அவனை கொன்று போட்டான். தாவீதின் கையில் பட்டயம் இல்லாதிருந்தது. சவால் விட்ட பெலிஸ்தியன் கோலியாத்துக்கு விரோதமாய் தாவீது பேசுகிறான், இந்த யுத்தம் கர்த்தருடையது, உன்னை ஒப்பு கொடுப்பார் என்று. பிசாசுக்கு, பிரச்சனைகளுக்கு, வியாதிகளுக்கு, போராட்டங்களுக்கு நீங்கள் சவால் விட்டு யுத்தம் கர்த்தருடையது என்று சொல்ல ஆரம்பிங்கள். உங்கள் வீட்டு பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, வேலை பிரச்சனை, ஆவிக்குரிய பிரச்சனை எல்லாவற்றுக்கும் கர்த்தர் யுத்தம் பண்ணுவார், ஜெயம் கொடுப்பார். நீங்கள் கர்த்தரை சார்ந்து தாவீதை போல அவரை பற்றி கொள்ளுங்கள். கடைசியாக கல்வாரி சிலுவிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சாத்தான் தலை நசுக்கி நமக்கு ஜெயம் கொடுத்தார். அவருடைய வார்த்தையை பிடித்து கொள்ளுங்கள். ஆவியிலே ஜெயம் பெறும்படி எழும்பி ஜெபிக்க ஆரம்பியுங்கள். ஜெபிப்போமா? பரலோக பிதாவே, ஜெயம் கொடுக்கிற ஆண்டாக இந்த ஆண்டை எங்கள் கையில் கொடுத்திருக்கிறீர். ஒவ்வொருவருக்கும் ஜெயம் தாரும், ஒவ்வொரு குடும்பத்துக்கு ஜெயம் தாரும். விசேஷமாய் வாலிப பிள்ளைகளை இந்த ஆண்டிலே பாவம் மேற்கொள்ளாதபடிக்கு, பொல்லாப்பு மேற்கொள்ளாதபடிக்கு, எல்லா கெட்ட கிரியைகள், இச்சைகள், எந்தெந்த விதத்திலே ஒவ்வொரு சூழ்நிலையிலே அடிமைப்படுத்தின காரியங்கள் எல்லாவற்றிலிருந்து விடுதலையாக்கி ஜெயம் கொடுப்பீராக. எந்தெந்த காரியங்கள் இவர்களை மேற்கொள்ள வந்ததோ அதையெல்லாம் இவர்கள் மேற்கொண்டு ஜெயம் எடுக்க கிருபை செய்யும். வியாதியோ பலவீனமோ கஷ்டங்களோ போராட்டங்களோ ஆண்டவரே மேற்கொள்ளாதபடிக்கு எல்லா பலவீனத்திலிருந்தும் விடுதலையாக்கி ஜெயம் கொடுப்பீராக. கோலியாத்தை போல பயமுறுத்துகிற சவால் விடுகிற அத்தனை ஆவிகளையும் ஜெயிக்கிற ஒரு வல்லமை, யுத்தம் கர்த்தருடையது என்று சொன்னபடி கர்த்தர் யுத்தம் பண்ணுவீராக. கல்வாரி சிலுவையில் எங்களுக்காய் ஜெயித்த அந்த வல்லமை இப்பொழுது ஒவ்வொரு குடும்பத்திலும் இறங்கி சாத்தானுடைய திட்டங்களை முறித்து போடட்டும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். ஜெயம் கொடுக்கிற ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. ஒவ்வொரு நாளும் கர்த்தர் ஜெயம் கொடுப்பார். நாம் கர்த்தரை சார்ந்து கொள்வோம். ஆமென்.